வணக்கம். கானா வினோத் கொடுக்குற மாதிரி ஒரு ஆதரவை சப்போர்ட்டை எனக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி. சீக்கிரமாக வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸை கூட தொட்டுருவேன். ரொம்ப நன்றி. ஆனால் என்ன வருமானம் இந்த சீசனில் வராது, அடுத்த சீசன் 10ல் பார்த்துக்கலாம். நம்ம வருமானத்தை இப்போ ஒன்றும் பார்க்க வேணாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா ஏன் பணப்பெட்டி எடுக்கலை? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் வந்து பணப்பெட்டி தான். ஃபைனல் 5ல் போனால் கூட அது பெருசாக கிடையாது. இப்போ எலிமினேஷன் ஆகி வெளியே போயிட்டாங்க. போன பிறகு அவங்களுக்கு என்ன சம்பளம் தான் கிடச்சிருக்கும், ஒரு நாள் எக்ஸ்ட்ரா சம்பளம் கிடச்சிருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வந்து அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அங்கே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள 18 லட்சங்கிறது இன்னைக்கு அவங்களுக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த 18 லட்சம் மிகப்பெரிய ஒரு அமௌண்ட். ஆனால் இந்த 18 லட்சம் சாண்ட்ராவோட கானா வினோத்துக்கு ரொம்ப தேவை, புரியுதுங்களா? அதனால வந்து கானா வினோத்தை எடுத்துட்டாப்புல. ஆனால் சாண்ட்ரா எடுத்துக்கலாம். சாண்ட்ரா வந்து என்ன நினச்சாங்க அப்படின்னா, பிரஜன் வரணும், பிரஜனோட இருந்து நம்ம கூட இருந்து அந்த பணப்பெட்டி எடுக்கணும், அந்த சந்தோஷத்தை நம்ம பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு காத்திருப்பு தான். இந்த காத்திருப்பு தான் வேஸ்ட்டாக போச்சு. ஏன்னா பிரஜன் வருவார், சாயந்தரம் வருவார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் பிக் பாஸில் வந்து பிரஜன் வருவார், வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியும் சொன்னார். ஆனால் ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ளே இருந்துச்சு, பிரஜன் வருவார், பிரஜன் வந்தோடனே நம்ம அந்த பணப்பெட்டியை பிரஜனோடு சேர்ந்து எடுக்கலாம்னு சொல்லி சாண்ட்ரா நினச்சாங்க. அதுக்குள்ளே ஒரு 20 லட்சம் சேரும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஒரு நாளைக்கு 5 லட்ச ரூபா தான், அது 18 லட்சமாக ஆச்சு. அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா ஆச்சு. இதுக்கு மேலே பணம் சேர்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. சரி, இதெல்லாம் புரிஞ்சுட்டு கால்குலேஷன் போட்டுட்டு கரெக்டாக காணா வினோத்து காயினை ஊற்றிட்டாரு. சாண்ட்ரா ஏமாந்துட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் கிடையாது. சாண்ட்ரா ஏமாந்தா ஏமாந்துட்டு போகிறாங்க. கானா வினோத்துக்கு பணம் தேவைங்க, கஷ்டப்படுற மனுஷனுக்கு பணம் தேவைப்படும் கண்டிப்பாக.